சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், நீதிமொழிகள் 31வது அதிகாரம் 25வது வசனம். அவள் உடை பலமும் அலங்காரமுமாய் இருக்கிறது. அப்போ நாம் தொடர்ந்து இந்த நீதிமொழிகள் 31வது அதிகாரத்தில் ஒரு பெண் ஞானமுள்ள புத்தியுள்ள ஸ்திரீயை குறித்து பார்த்து கொண்டே இருக்கிறோம்ல. அவள் உடை பலமும் அலங்காரமுமாய் இருக்கிறது. திடீர்னு உங்கள் வீட்டுக்கு வந்து யாரோ கெஸ்ட்டு வந்துட்டாங்க, திடீர்னு சர்ச்சிலேருந்து யாரோ வராங்க அப்படின்னா நம்மளுடைய உடை எப்படிப்பட்டதாக இருக்கும்? அதாவது நம்ம வந்து அலங்கோலமான உடையை உடுத்துறது இல்லை வீட்டில். ஆனால் அலங்கரிக்கக்கூடிய, அதாவது நேர்த்தியான உடைகளை நம்ம உடுத்துறதே கிடையாது. கொஞ்சம் அங்கங்கே கரை படிஞ்சது, இல்லை கிழிஞ்சி நல்ல நிறைய ஸ்டிச்சஸ் போட்டது, இல்லை ஏனோ தானோன்னு மேட்சிங்கே இல்லாமல், அதாவது விலையுயர்ந்த ஆடைகள் தான் போடணும்னு சொல்ல வரல. ஆனால் வீட்டில் இருக்கும்போது கூட நேர்த்தியான உடை உடுத்த நம்மள நிறைய பேர் சிறுவயதில் கூட நம்ம இருந்திருப்போம். ஆனால் திருமணமாகி பிள்ளைகள்லாம் வந்ததுக்கப்புறம் அது என்னமோ ஆடம்பரம் நம்ம இருதயத்தில் தோன்றுதா என்னன்னு தெரியல. ஆனால் நிறைய நம்ம தமிழ் சமூகத்தில் இருக்கிற நிறைய சகோதரிகள் அப்படிதான் இருக்கிறாங்க. நிறைய பேர் மாறிக்கிட்டும் இருக்கிறாங்க. ஆனால் இந்த வசனத்தின்படி ஒரு புத்தியுள்ள ஸ்திரீயுடைய உடை பலமும் அலங்காரமுமா இருக்கும். இதுக்கு வேற அர்த்தம் இருந்தாலும் கர்த்தர் எனக்கு கற்றுக் கொடுத்தது, நானும் அப்படித்தான் ஏனோ தானோன்னு தான் உடை உடுத்துகிற ஒரு நபராக காணப்பட்டேன். கொஞ்சம் மாறி இருக்கேன், இன்னும் நான் நிறைய மாற வேண்டியது இருக்கு. அப்போ ஒரு உடையை தேர்ந்தெடுக்கிறதா இருக்கட்டும், வீட்டில் தானே இருக்கிறோம் அப்படின்னு இருந்தா கூட நேர்த்தியான உடை உடுத்த நம்ம வந்து பழகணும். எங்க ஊழியர் வந்து சொன்னாங்க, ஹெலன் சிஸ்டர் வந்து நிறைய தடவை ஸ்டெல்லா அம்மா கூட தங்குறதுக்கான வாய்ப்பு அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஸ்டெல்லா அம்மா அப்படின்னா தினகரன் ஊழியருடைய அம்மா, உங்களுக்கு தெரியும்ல. தினகரன் பிரதருடைய ஒய்ஃப் அவங்க தானே ஸ்டெல்லா, பால் தினகருடைய அம்மா. அவங்க கூட நிறைய டைம் வந்து ஸ்டே பண்ணும்போது அவங்க நோட் பண்ணி வந்து சொன்ன ஒரு காரியம், அவங்க வந்து ரொம்ப வயதானவங்க, அவங்களுக்கு 70உடைய கடைசியில் அவங்க இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு சரியா அவங்க வயசு சொன்னது மறந்துச்சு. அவங்க வந்து ரொம்ப வெளியெல்லாம் போறதில்ல. அவங்கள நிறைய பேர் அப்பப்போ சந்திக்க வருவாங்க. ஆனால் ஷெட்யூல் போட்டு தான் சந்திக்க வருவாங்க. ஆனால் காலையில் அதிகாலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு நேர்த்தியான உடை உடுத்தி தான் வீட்டில் இருப்பாங்க. ஒரு மணி நேரம் யாராவது சந்திக்க வருவாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஒரு ஓய்வெடுத்து திரும்பவும் வேதத்தை தியானிக்கவும் வேதத்தை வாசிக்கவும் பண்ணுவாங்க. ஆனால் அவங்க வீட்டில் வெளியே போகாட்டியும் வீட்டுக்கு யாரும் அவங்கள தேடி வராட்டியுமே வீட்டில் நேர்த்தியான உடை உடுத்துவாங்க. அதை பார்த்து எனக்கும் அந்த எண்ணம் வந்தது, நாம் எத்தனை பேர் வீட்டில் நேர்த்தியாக உடை உடுத்துக்கிறோம் அப்படின்ட்டு. எங்கள் ஊழியர் வந்து எங்ககிட்ட கேட்ட கேள்வி ரொம்ப யோசிக்க வேண்டியதா இருந்தது. ஏன்னா நம்ம அநேக வேளையில வெளியே போறதுக்கு ரொம்ப நேர்த்தியா உடை உடுத்துவோம். ஆனா வீட்டுக்கு இருக்கிற காரியங்கள்ல அப்படி இருக்க மாட்டோம். ஆனா அப்படி இருக்கக்கூடாது. புத்தியுள்ள ஸ்திரீ எங்கேயுமே நேர்த்தியான உடை உடுத்தணும். உடைக்கும் புத்திக்கும் என்ன சிஸ்டர் சம்பந்தம்? வீட்டுல யாரு நம்மளை பார்க்க போகிறா? அது நம்ம சமைக்கும் போது எண்ணெய் கரை, குழம்பு கரை, சோப்பு என்னது கழுவும் போது தெரிக்கிறது, இப்படி நிறைய இருக்கே அப்படின்னு நம்ம நினைக்கலாம். நம்ம ஒரு உடையை வந்து 500 ரூபா ஆகும். மினிமம் 500ல இருந்து 2000 3000 ரூபாய்க்கு கூட நம்ம வந்து சில நேரம் சுடிதாரு சாரி எல்லாம் எடுக்கிறோம் இல்லையா? இந்த மேலே ஏப்ரன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சமையல் பண்றதுக்குன்னு மேலே வந்து இப்படி ஒரு இது நம்ம இதுலெல்லாம் நீங்க சமையல் நிகழ்ச்சிகள்ல கட்டியிருப்பாங்க, ஏன் செஃப்பு கூட கட்டியிருப்பாங்க. அப்படிப்பட்ட இதை அமேசான்லேயோ ஃப்ளிப்கார்ட்லேயோ அதுக்கு பேர் ஏப்ரன். அதை வாங்கி நம்ம சமைக்கும் போதும் சரி, பாத்திரம் கழுவும் போதும் சரி, அதை யூஸ் பண்ணோம்னா நம்ம ட்ரெஸ்ஸில் அனாவசியமான கரைகள் படியாம, வீட்டில் கூட நம்ம சாதாரணமாக உடுத்துகிற உடையில கூட அங்கங்கே கரை படியாம நீட்டாக அந்த ட்ரெஸ்ஸு இருக்கும். அந்த நீட்னஸ் என்ன செய்யும், நம்மளுக்கே ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும், ஒரு கான்ஃபிடென்ஸை கொடுக்கும். நம்மளை பார்க்கும் போதே ப்ளசண்ட்டாக இருக்கும். நம்மளை அப்ரோச் பண்ணும்போதும் நம்மக்கிட்ட பேசும்போதும் அது நம்மளுக்கு ஒரு ஞானவானுக்கான அடையாளமாக வந்து காணப்படும். நீங்க ஒரு பணக்காரர் ரொம்ப தன்னை ஏழ்மை கோலமாக உடை உடுத்தி ரொம்ப அங்கங்க கரை சேத்துக்கரை, இல்ல அந்த என்னது வண்டியில போகும்போது சேத்து தண்ணியெல்லாம் அடிச்ச கரையோட ஒருத்தர் இருக்கிறாரு, நேர்த்தியா நல்லா அயன் பண்ண ஒரு ஷர்ட் பேண்ட் போட்டு ஒருத்தர் இருக்கிறாருன்னா நம்மளுடைய இருதயம் ஆட்டோமேட்டிக்கா இவர் வந்து நல்ல பண்பானவர், இவர் வந்து இன்னும் இன்னும் ஞானத்துல இன்னும் வளர வேண்டியது இருக்கு அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா இவரும் நல்ல ஞானத்தோட வேலை செய்து உயர்ந்தவர் தான் இவரும். ஆனா சில நேரம் பார்த்த உடனே, பார்வைக்கு தான் சொல்றேன், நான் யாரையும் வந்து குறைவா சொல்லல, பார்வைக்கு பார்த்த உடனே இவர் கொஞ்சம் ஞானம் குறைந்தவராகவும் நேர்த்தியா உடை உடுத்தினவங்கள ஞானம் நிறைந்தவளாகவும் நம்ம வந்து பார்க்கிறோம் இல்லையா? இது வீட்லயும் சரி, நம்ம வீட்லயுமே நம்மளை செல்ஃப் ரெஸ்பெக்டோட டிக்னிட்டியோட நம்ம இருக்கும்போது நம்ம மேலேயும் ஒரு மதிப்பு, ஒரு மரியாதை. வீட்டில் இருக்கிறவங்க நம்மளை ஒரு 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 அற்பமா பார்க்குற அளவுக்கு இல்லாம வீட்டில் இருந்தா கூட நான் நேர்த்தியா இருப்பேன் அப்படிங்கிற ஒரு ஒரு கான்சியஸோட, அதாவது மேக்கப்போட நான் சொல்லலை, நான் சொல்ல வர்றதை நீங்க புரிஞ்சுப்பீங்க நான் நம்புறேன். நேர்த்தியா உடை உடுக்க நம்ம பழகணும். பழையது, கிழிஞ்சு போனது, நிறைய கரை உள்ளது, இதெல்லாம் கழிச்சிட்டு எடுக்கிற புதுசா ஒரு ட்ரெஸ் எடுத்து இனி போட போறீங்கன்னா அந்த ஏப்ரன் வாங்கி மேலே போட்டுக்கோங்க. அநேகமா அதுல வந்து பாதி கரை அந்த அந்த அதுலயே பற்றும், உங்க ட்ரெஸ்ஸுல கரை படியாது. மாவு இப்போ வந்து மாவெல்லாம் வீட்டில் இட்லி மாவு தோசை மாவெல்லாம் அரைக்கிறோன்னா அந்த அவங்க வந்து இன்னைக்கு உங்க வீட்டுல மாவு அரைச்சிருக்காங்கன்னு கிளீனா தெரியும். ஏன்னா ட்ரெஸ்ஸில் அங்கங்க அந்த மாவு கரை, அதை தொடச்சிருந்தாலும் அந்த வெள்ளை வெள்ளையா இருக்கிற டாட்டு, இதெல்லாம் ரொம்ப தெரியும். கரெக்டா அந்த வயிற்று பகுதி கிட்ட பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு அந்த சோப்பு அந்த சிங்கில் பாத்திரத்தை கழுவி கழுவி அந்த சோப்பு தண்ணி பட்டு அந்த இடம் மட்டும் அழுக்கா இருக்கிறவங்கெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அப்போ அப்படிலாம் இல்லாம நம்ம நேர்த்தியா உடை உடுப்போம். நாமளே நம்மளை வந்து நமக்கே நாம வந்து ஒரு மரியாதை கொடுத்துப்போம். நாம கண்ணாடியில நம்மளை பார்க்கும்போது கூட நேர்த்தியா நீட்டா பிளசண்டா தெரிகிற மாதிரி நடந்துப்போம். நம்ம என்னைக்குமே மற்றவங்களுக்காகத்தான் வெளியே போகும்போது உடை உடுத்துவோம் இல்லையா? நமக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸை எடுப்போம். ஆனா இது மற்றவங்க கண்ணுக்கு எப்படி தெரியுதுன்னா அதிகமா சிந்திப்போம். அதே தான் வீட்டில் இருக்கும்போதும். வீட்டில் இருக்கும்போது மற்றவங்க பார்க்கலையேன்னு நினைக்காம நான் என்ன பார்க்கும்போது நான் நேர்த்தியா இருக்கணும். ஏன்னா நம்ம தேவன் நம்மளை சுற்றி உலாவி வருகிறார். ஏன்னா நம்ம கூடவே அவர் இருக்கிறார். நாமளும் நம்மளை பிளசண்டா வச்சுக்கிட்டா அது அவருக்கும் சந்தோஷம் தானே. பிள்ளை நேர்த்தியா இருக்கு, என்னுடைய மகளை நான் ஆசீர்வச்சிருக்கேன், அவன் நேர்த்தியா இருக்கான்னு அவருக்கும் அது சந்தோஷம் தானே. ஒரு புத்தியுள்ள ஸ்திரீயா இந்த காரியம், இதெல்லாம் ஒரு அற்ப காரியம், இதெல்லாம் வந்து ஆவிக்குரிய வாழ்க்கையிலன்னா சின்ன காரியத்துல இருந்து பெரிய காரியம் வரைக்கும் நம்ம கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுக்காம வேற யாரு கற்றுக் கொடுப்பா? அதனாலதான் அவர் எழுதி வச்சிருக்கிறாரு, அவள் உடை பலமும் அலங்காரமும். பலம் மட்டும் இல்ல, அது வந்து அழகா மட்டும் இல்ல, அலங்காரமுமா இருக்கா. அதாவது ரொம்ப ரொம்ப நல்ல உடை உடுத்திருக்கா அப்படின்னு கர்த்தர் சொல்ல வருகிறார். இப்ப நாமளும் அப்படி நம்மளை நல்லபடியா பார்த்துக்குவோம். God bless you.